ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணி நியமன ஆணை, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி இணை இயக்குனரின் செயல்முறைகள் வெளியிட்டிருக்காங்க. முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கான அந்த பணி ஆணை வழங்குதல் தொடர்பாக இந்த செய்தி வந்திருக்கு. தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை பணி தொடக்க கல்வி இயக்கக கட்டுப்பாட்டில் கீழ் உள்ள அரசு, ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமனம் வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள், அறிவுரைகள் குறித்து அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையின்படி அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட தகுதி தேர்வில் தகுதி பெற்று மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட 2342 எண்ணிக்கையிலான பணிநாடுனர்களின் தற்காலிக தெரிவர் பட்டியல் பார்வை 1இல் காணும் கடிதம் வாயிலாக பெறப்பட்டுள்ளது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேற்கண்டவாறு பெறப்பட்ட பணிநாடுகளுக்கு பணி நியமன இடம் தேர்வு செய்யும் வகையில் தொடக்க கல்வி இணை இயக்குனர் அளவில் சென்னையில் நேரடி கலந்தாய்வு முறையில் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது எனவும் நோட் பண்ணிக்கோங்க. பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது. அத்துடன் தெரிவு செய்யப்பட்ட பணிநாடுனர்கள் வீட்டு முகவரியுடன் கூடிய பெயர் பட்டியல்கள் பார்வை 2இல் காணும் செயல்முறைகள் வாயிலாக அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதன் பொருட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பணிநாடுனர்களுக்கு 14/7/2025 முதல் 18/7/2025 வரை கீழ்கண்ட அட்டவணைப்படி நேரடி முறையில் இடஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வு நடைபெற உள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா 1 முதல் 250 வரை பணிநாடுகளுடைய தரவரிசை எண் அப்படி இருக்கிறவங்களுக்கு என்றைக்கு நடைபெறும்னா 14/7/2025 அன்றைக்கி காலை 9 மணி முதல் இடம் பார்த்தீங்கன்னா MCC higher secondary school, Chetpet, Chennai அந்த இடத்துல நடக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ரேங்க்குக்காக சொல்லியிருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.